Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. AIADMK விவகாரத்துல அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்னு ரொம்ப பரபரப்பாகவே இருக்கு. sengottaiyan விவகாரம் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. டெல்லியிலிருந்து முக்கியமான மெசேஜும் வந்திருக்கிறது, அடுத்த பஞ்சாயத்தும் இருக்கிறது. இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. போர்க்கொடி தூக்கிய செங்கோட்டையனை நீக்குவதற்கு முன்னர் டெல்லி பாஜக மேலிட தரப்பிலிருந்து சில விஷயங்களை கேட்டு காத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நம்ம நேற்று வந்த, அதாவது செப்டம்பர் பத்தாம் தேதியோட Digital Thinnai நிகழ்ச்சியில நம்ம சொல்லியிருந்தோம். இது போன்று ஏற்கனவே sengottaiyan பிரஸ் மீட் கொடுத்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்றே நம்ம சொல்லியிருந்தோம், அமித்ஷாவிடம் சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கிறார் sengottaiyan என்று. ஆக துல்லியமான அரசியல் விவகாரங்களை நம்ம தொடர்ச்சியாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்முடைய Digital திண்ணையில. சரி, விஷயத்துக்கு வருவோம். டெல்லியிலிருந்து என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு தானே ஆவலா கேக்குறீங்க. நம்ம சொன்னது போலவே டெல்லியிலிருந்து மெசேஜ் வந்துருச்சு. அமித்ஷாவை sengottaiyan சந்தித்தது பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப டீட்டெயிலாகவே தகவல் அனுப்பி வைத்திருக்கிறதாம் டெல்லி. நீங்க டென்ஷன் ஆகிற அளவுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இதுதான் நடந்தது அப்படின்னு இன்ச் பை இன்ச்சா விரிவாகவே கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்களாம். அந்த தகவல்களை நம்மிடம் அதிமுக சீனியர் தலைவர் ஒருவர் பகிர்ந்து கொண்டார். அதாவது டெல்லியில அமித்ஷாவை sengottaiyan சந்திச்சது உண்மைதான், ஆனா இந்த சந்திப்பு ஒரு சீரியஸான விஷயமே இல்லைங்க. ஏன்னா துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடந்தது. அதுக்கு முன்புதான் மத்திய அமைச்சர் piyush goyal வீட்டில் தான் அமித்ஷா உள்ளிட்டோர் தங்கியிருந்தாங்க. பாஜக கூட்டணி கட்சிகளுக்கான தேர்தல் அலுவலகம் போல பியூஷ் கோயலோட வீடு பரபரத்து கொண்டிருந்தது. அப்பதான் அமித்ஷாவை sengottaiyan சந்திக்க வந்தார். அமித்ஷாவும் ரொம்ப பிஸியா இருந்ததுனால செங்கோட்டையனை சந்திக்க முடியல. ரொம்ப நேரம் காத்திருந்தார் sengottaiyan. அதற்கு பிறகு sengottaiyan வந்திருந்த தகவலை அறிந்து அழைத்த அமித்ஷா என்ன விவரம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. sengottaiyan அதற்கு அதிமுகவுல நடக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிட்டு எல்லாருமே எடப்பாடிக்கு எதிராதாங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. sengottaiyan இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போதே அமித்ஷாவுடைய கண்கள் டிவி சேனல்கள்ல ஒளிபரப்பாய் கொண்டிருந்த நேபாள விவகாரத்தை நோக்கி போய்கொண்டிருந்தது. ஆக அமித்ஷாவுடைய கவனம் முழுவதுமே துணை ஜனாதிபதி தேர்தல், நேபாள விவகாரம் என்றே இருந்தது. sengottaiyan சொன்னதை மேலோட்டமாக உள்வாங்கி கொண்டாரே தவிர பெரிதாக காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. ஒரு கட்டத்துல எல்லாரும் ஒற்றுமையா இருந்து தேர்தலை சந்திங்க, ஜெயிக்கணும் நம்ம அப்படின்னு பொத்தாம் பொதுவாகவே சொல்லி செங்கோட்டையனை அனுப்பி வைத்து விட்டாராம் அமித்ஷா. இவ்வளவுதான் டெல்லியில நடந்த விவகாரம், அதனால இதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்கன்னு இபிஎஸ்க்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கிறதாம் டெல்லி தலைமையிடமிருந்து.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு சிக்கல்ங்கிற அளவுக்கு நீங்க யோசிக்க வேண்டாம், பெருசா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ செங்கோட்டையனை நீக்க மாட்டாரா எடப்பாடி? அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா இந்த விவகாரத்துல புது ட்விஸ்ட் பஞ்சாயத்து ஒன்னும் அடுத்ததாக வரலாம் அப்படின்னு நினைக்கிறாராம் எடப்பாடி. எதற்கு இந்த சந்தேகம் எடப்பாடிக்கு? செங்கோட்டையனை இயக்கி கொண்டிருக்கின்ற மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீண்டும் சென்னைக்கு வருகிறார். அடுத்த சில நாட்கள்ல நிர்மலா அவர்கள் வந்து என்ன செய்ய போறாரு, யாரையெல்லாம் சந்திக்க போகிறார், செங்கோட்டையனை மீண்டும் சந்திக்க நேரம் கொடுப்பாரா என்பதையெல்லாம் வைத்துத்தான் எடப்பாடி அடுத்த கட்ட முடிவையே எடுக்க போகிறாராம். அது வரைக்கும் இப்படிதான் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற டென்ஷன் நீடித்து கொண்டே இருக்கும் என்கிறது அதிமுக வட்டாரங்கள். இது ஒரு புறம் இருக்க, பாமகவுல கிளைமேக்ஸ் காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அன்புமணியை பாமகவின் செயல் தலைவர் மற்றும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகள்ல இருந்து, அதாவது பாமகவுல இருந்தே நீக்கிவிட்டதாக அறிவித்து விட்டார் அப்பா ராமதாஸ். மகன் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவித்த ராமதாஸ் தனி கட்சி தொடங்கி நடத்தட்டும், ஆனா அரசியலுக்கு தகுதியே இல்லாதவர் அன்புமணி, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறதே இல்லைங்க, அப்படி தனி கட்சி தொடங்கினாலும் அது வளராது அப்படின்னு சாபமும் கொடுத்திருக்கிறார். ராமதாஸ் இன்று அன்புமணியை நீக்கும் முடிவை அறிவிக்கப் போவதை தெரிந்து கொண்ட பாமகவின் நிர்வாக குழுவைச் சேர்ந்தவர்கள்ல பெரும்பாலானோர் நமக்கு எதுக்கு வம்பு என தைலாபுரம் பக்கம் எட்டி கூட பார்க்கலையாம். அதுலயும் ஒரு சிலர் நேற்று இரவே ஐயா நீங்க எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலும் சரிங்கய்யா அப்படின்னு பவ்யமாக சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகிவிட்டார்களாம். பாமக பொதுச் செயலாளர் முரளி சங்கர் மற்றும் அன்பழகன், பரந்தாமன் உள்ளிட்டோர் தான் பிரஸ் மீட்ல ராமதாஸ் அவர்களுடன் இருந்தவர்கள். சரி, ராமதாஸ் குடும்பத்துல என்ன ரியாக்ஷன்? தம்பி அன்புமணிக்கும் அப்பா ராமதாசுக்கும் இடையே தொடர்ந்து சமாதானம் செய்ய முயற்சித்தவர் டாக்டருடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி. அதே நேரத்துல அன்புமணி பிரச்சனையை முன்வைத்து பாமகவுக்குள்ளேயும் என்ட்ரி ஆயிட்டாரு. நிர்வாக குழு உறுப்பினராகவும் இருக்கிறார் ஸ்ரீகாந்தி. கடந்த முறை நிர்வாக குழுவுல அன்புமணியை செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்க எதிர்ப்பு தெரிவித்தவர் மகள் ஸ்ரீகாந்தி. சரி, இப்பவும் அப்பா கூட சண்டை போட்டாரா அப்படின்னா அதான் இல்லை என்கிறது தகவல். இந்த முறை அப்பா பிரஸ் மீட் தந்த போது தைலாபுரத்துல ஸ்ரீகாந்தி இல்லை. இந்த பிரஸ் மீட் முடிஞ்சதும் முப்பது நிமிஷம் கழிச்சு தான் தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்திருக்கிறார். எந்த ரியாக்ஷனும் காட்டலையாம். வந்தார், சாப்பிட்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய ரியாக்ஷனாக இருந்திருக்கிறது. சரி, அன்புமணி என்ன மனநிலையில் இருக்கிறார் அப்படின்னா, ராமதாஸ் பிரஸ் மீட்டை தொடங்கும் போது கடலூரில் இருந்தார் அன்புமணி. கடலூர் சில்வர் பீச் பகுதியில் இருக்கக்கூடிய இடி பாரி கம்பெனி நிறுவனத்தின் கெஸ்ட் ஹவுஸ்ல முதல் மாடியில தான் தங்கி இருந்திருக்கிறாரு. உட்லேண்ட்ஸ் ஹோட்டல்லேருந்து காலை டிஃபன் வந்திருக்கு. சாப்பிட்டு முடிச்ச கையோட அப்பாவோட பிரஸ் மீட்டை லைவா டிவியில முழுவதுமாக பார்த்திருக்கிறார். காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை அன்புமணி அந்த அறையை விட்டு வெளியே வரலையாம். பிரஸ் மீட் முடிஞ்ச உடனேயே பாமக வழக்கறிஞர் கே பாலு, மனைவி சௌமியா மற்றும் குடும்பத்தாருடன் அடுத்தடுத்து செல்போன்ல தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாராம் அன்புமணி. அதற்கு பிறகு கீழே இறங்கி வரும் வரை பாமக அரியலூர் மாவட்ட செயலாளர் வைத்தி, நிர்வாகிகள் தாமரை கண்ணன், முத்துகிருஷ்ணன் என பலரும் காத்திருந்தார்களாம். இவர்களுடன் பத்திரிகையாளர்களும் நீண்ட நேரம் அன்புமணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கெஸ்ட் ஹவுஸ் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த அன்புமணி, அதான் பாலு எல்லாத்தையும் சொல்லிட்டாரேங்க அப்படின்னு எந்தவித ரியாக்ஷனும் காட்டாமல் அமைதியாக சென்று விட்டாராம். இதே கவலை பிளஸ் விரக்தியுடன் தேவனாம்பட்டினத்துக்கு போய் மீனவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் அன்புமணி. சரி, அன்புமணி தரப்புல பாலு பிரஸ் மீட் வச்சாரே, அதற்கென்ன காரணம்? பாமகவே எங்களோடது தான், தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் எல்லாம் நாங்க தான், தேர்தல் ஆணையமே எங்களை அங்கீகரிச்சிருக்கு, இதுல ராமதாஸ் யாரு எங்களை நீக்க, அதெல்லாம் செல்லாதுங்க அப்படின்னு லா பாயிண்ட்டுகளை அடுக்கி இருக்கிறார் வக்கீல் பாலு. சரி, இனிமே போக போக தெரியுங்கிற பாடலையே நான் பாட மாட்டேங்க, முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்கலாம். ஆனா அதோட முடிஞ்சிருச்சா? அப்படியெல்லாம் இல்லைங்க. உண்மையிலேயே இனிதான் பாமகவில் பெரிய பிரச்சனையே வெடிக்க போகுது. எது எங்க போய் முடியும்னே தெரியாது. ஏன்னா அப்பா மகன் மோதலால் இப்போது வன்னியர் சமூகமே இரண்டாக பிளவுபட்டு நிற்கிறது என்கிறது சோர்ஸ். வன்னியர்களுக்காக நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இரவு பகலாக உழைத்தவர் ராமதாஸ் என்பதால் அவரை அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்ட வன்னியர்கள்ல பெரும்பான்மையினர் ஆதரிக்கின்றனர். அன்புமணிக்கு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியில தான் ஆதரவு அதிகமாக இருக்கு. அண்மையில ஒரு ரிப்போர்ட்டே வெளியாகிருக்கு. அதுல அன்புமணியோட நடவடிக்கையால ராமதாசுக்கு அனுதாப ஆதரவும் சேர்ந்துள்ளது அப்படிங்கிற விஷயம் அதுல வெளியாகி இருக்கு. வன்னியர்கள்ல குறிப்பா ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பெரும்பாலானோர் ராமதாஸ் பக்கமும், புதியதாக வரக்கூடிய வன்னியர் இளைஞர்கள் தான் அன்புமணி பக்கமும் நிற்கின்றனர் எனவும் அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, பாமகவுடைய அந்த தாய் அமைப்பு, பாமகவின் முதுகெலும்புன்னே நம்ம சொல்லலாம், அந்த வன்னியர் சங்கம் முழுமையாக ராமதாஸ் பக்கமே நிற்கிறது. இதற்கு காரணம் காடுவெட்டி குருவுடைய மரணம் என்கின்றனர் வன்னியர் சங்க நிர்வாகிகள். காடுவெட்டி குருவுக்கான மருத்துவ சிகிச்சையில அன்புமணி ரொம்பவே அலட்சியமா இருந்தாருங்க. அதனாலதான் காடுவெட்டி குரு மரணம் அடைந்தார். இந்த மரணத்துக்கு ஒரு வகையில அன்புமணியும் காரணம் அப்படிங்கிற பெரும் கோபம் வன்னியர் சங்கத்தினரிடம் இருக்கிறது. இதனால் டாக்டர் ராமதாஸ் பக்கமே வன்னியர் சங்கம் அரண் போல நிற்கிறதாம். அதனாலதான் வட தமிழ்நாட்டுல இனி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெடிக்க போகிறது அப்படின்னு அச்சத்தை கொட்டுகின்றனர் பாமக நிர்வாகிகள்.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.